நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ராகு கோச்சார ராகு பூருட்டாதி நட்சத்திரத்தில் பூர்வ பத்ரா அப்படின்னு கூட வடமொழியில் சொல்லுவோம். அதே நேரத்தில் பாருங்கள், குரு திருவாதிரை நட்சத்திரத்தில் மூவ் ஆகிட்டு இருக்கும். அப்போது இது ஒரு குரு ராகு சேர்க்கை. ராகு குருவோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, குரு ராகுவோட நட்சத்திரத்தில் இருந்தாலுமே இது வந்துட்டு குரு ராகு சேர்க்கையாக போல இருக்கும். இது ராகுவை பற்றி உங்களுக்கு தெரியும், ஆசைகள், நம்மளோட விருப்பங்கள் அப்படின்னு. எப்பயுமே ஒரு புதுமையான விஷயத்தை, பழைய ட்ரெடிஷ்னலு பாரம்பரியம் அதில் விரும்ப மாட்டாங்க. புதிய புதுமையானது லேட்டஸ்டான விஷயங்களில் நம்மளை வழி நடத்தக்கூடியது இந்த ராகுவாகத்தான் இருக்கும். லேட்டஸ்ட்டு அப்படிங்கிறது ஒருத்தருக்கு நாலாம் பாவத்தில் இருக்குன்னா அவங்க வீடு வாகனங்கள் சார்ந்து புதுசு புதுசாக க்ரியேட்டிவிட்டி இன்னோவேஷன் பண்ணும் அப்படிங்கிறது தான். அதே ராகு அந்நிய கலாச்சாரம், அந்நிய மண், அந்நிய தேசம் அப்படிங்கிறது. அப்போது வெளிநாட்டு வாய்ப்பாக இருக்கும், இல்லை பூர்வீகத்திலிருந்து விலகிறது. ராகு எல்லாம் எந்த இடத்துல தொடர்பு இருந்ததுன்னா அந்த இடத்துல பூர்வீகம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. லக்னத்துடனோ லக்னாதிபதியுடனோ தொடர்பு இருக்கும்போது அவங்க சொந்த ஊரை விட்டு விலகிறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு கிரியேட்டிவிட்டி, படைப்பு திறன் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே நேரத்தில் ஒரு புரட்சியாளர், நல்ல போல்டாக டெசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குரு அப்படிங்கிறது குருவோட நட்சத்திரத்தில் இருக்கனால எப்பயுமே ஒரு எத்திக்ஸ் இருந்துகிட்ருக்கும். ஆனால் இந்த எத்திக்ஸ் இங்கே அடிப்படையிலே உடைச்சிரும் அப்படிங்கிற பிரேக் டவுன் அப்படிங்கிறது தான். அப்போது என்ன மாதிரி மாற்றங்கள் வேணாலும் நிகழலாம். அப்போது ஒரு போர் இப்போ நடந்துகிட்ருக்க போரோட உச்சகட்டங்களில் போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு ராகு இல்லாமல் போருக்கு அதிகமாக வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இதே பூருட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்னொரு குணம் இருக்குது. ஒன்று காத்தல், இன்னொன்று அழித்தல் அப்படிங்கிறது ரெண்டுமே இந்த இடத்துல இருக்கும். அப்போ க்ரியேட்டிவிட்டியும் இருக்குது, அழிக்கக்கூடிய திறமையும் இதே பூருட்ட நட்சத்திரத்தில் இருக்கும்போது அப்போ இது தனி மனிதன் ஒரு விபத்து இல்லை தனியாக இருக்கக்கூடிய ஒரு மரணம் அப்படிங்கிறதுல இல்லை, ஒரு கூட்டாக ஒரு கும்பலோட அது ஒரு போராக இருக்கட்டும், நாட்டுக்காக இருக்கட்டும், இல்லை வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு விபத்துகள் இந்த மாதிரி தொடர்பெல்லாம் பார்க்கும்போது ஒரு கும்பலோட தான் நிகழும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த குரு ராகு சேர்க்கை ஒரு நெருப்பு எரியறதாக இருக்கட்டும், அப்போ அந்த இடத்துல நிறைய மிருகங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காம்பினேஷன் தான் இது.
பழைய மெத்தடு ட்ரெடிஷ்னலாக, அது குடும்ப கலாச்சாரமாக இருக்கலாம், இல்லை ஒரு நாட்டோட கலாச்சாரமாக இருக்கலாம், இல்லை கொள்கையாக இருக்கலாம், அதெல்லாமே அதுலேருந்து ஒரு மாற்றம் அப்படிங்கிறதா. அப்போது புதுமையான ஒரு புதிய விஷயங்கள், புதிய கொள்கை, புதிய மெத்தடு, நியூ டெக்னாலஜி அந்த இடத்துல வரும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எதுக்காக அப்படின்னா தொலைநோக்கு பார்வை. ராகு என்றைக்குமே அனுபவிக்கணும், தொலைநோக்கு பார்வை. நமக்கு எதெல்லாம் கிடைக்குதோ அனுபவிக்குதோ அதுவுமே ராகுவோட தொடர்பு இல்லாமல் இருக்காது. அப்போது தொலைநோக்கு பார்வையாக இருக்கனால அதை அனுபவிக்கணும்னு தூண்டும். ஒரு கெடுபிடியான முடிவுகள் எடுக்க விடும். ஏன்னா கும்பராசிலெல்லாம் இருக்கும்போது அது இம்ப்ளிமெண்ட் பண்ண தான் பார்க்கும் அனுபவிக்கிறதுக்கு. அதே நேரத்தில் இவங்களோட வளர்ச்சி, க்ரோத்து, அது தொழில் ரீதியாக இருக்கட்டும், யாருக்கு அவங்களோட பத்தாம் பாவமோ ஆறாம் பாவமோ ரெண்டாம் பாவம் தொடர்பு இருக்கும்போது தொழில் ரீதியான ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் உருவாக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இருப்பிடமாக இருக்கலாம், இல்லை வாகனங்கள் சார்ந்து விரயங்கள் ஏதோ ஒன்று வரலாம். அப்போ ஒரு புதுமையான சேலஞ்சு இந்த இடத்துல உருவாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இது சொந்த பந்தங்களுக்குள்ள ஒரு மறைமுகமான போர், தனி மனித போர் இல்லை, ஒரு தனி நபர்களுக்குள்ள உருவாக்கக்கூடிய இல்லை, அது ஒரு கும்பலாக அந்த இடத்துல ஒரு திட்டமிட்டு ஏதாச்சும் ஒரு சுயநலத்துக்காக கூட ஏதோ ஒன்று இருக்கலாம். அந்த நமக்குன்னு ஒரு கொள்கை இதில் இருக்கும் இல்லைங்களா, இந்த மனிதாபிமானம். ஆக்சுவலி கும்பம் பூரட்டாதியில் ஒரு மனிதாபிமானம் பார்க்கும். ஆனால் அந்த மனிதாபிமானத்தை அடிப்படையில் இது உடைச்சிரும் அப்படிங்கிறதா. அப்போது இந்த இடத்துல அவங்களோட எத்திக்ஸு, அந்த ஒழுக்க நெறிமுறைகள் எல்லாம் உடைக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு தலைமை பண்பு இல்லை ஒரு உயர் உயர்ந்த ஒரு தொழிலுக்காக இல்லை உயர்வுக்காக, அது தொழிலாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை அவங்களோட தனிப்பட்ட புகழ் இதுக்கெல்லாமே இருக்கலாம். அப்போ அதுக்காக நிறைய ஜாதகர் தொடர்பு இருக்கும் அவங்களுடைய லைஃப்பில் முன்னுக்கு வர்றதுக்கு அப்படிங்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டியது, குருன்னா குழந்தைகள். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாமே நிறைய மார்க்கெட்டிங்கும் நீங்கள் பார்க்கலாம், விளம்பரம் இது தொடர்பு இருந்துகிட்ருக்கும். ஒரு சிலங்க ஐவி ஐவிஎஃப் மூலமாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சப்போர்ட் பண்ணும். ஏன் அப்படின்னாட்டுனா ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில், அதே நேரத்தில் மிதுனத்தில் குரு வந்துட்டு திருவாதிரை நட்சத்திரத்தில். அப்போ இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு அந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான். அப்போ இதே நேரத்தில் எல்லாருமே அந்த மிகப்பெரிய ஒரு படைப்பு இல்லை ஒரு ஒரு கிரியேஷன் இல்லை எதை பண்ணாலும் சரி மிக பெருசாக பண்ணணும் அப்படின்னா, ஆனால் அந்த இடத்துல அக்யூரேசி அந்த எத்திக்ஸு பர்ஃபெக்ஷனில் இருக்குமான்ட்டுனா இருக்காது. நம்ம சாதித்தோம், அது வெற்றி எந்த அளவுக்கு வெற்றி பர்சன்டேஜ் பார்க்கும்போது குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
புதிய யுக்திகள் அது தொழிலையும் கையாளுவாங்க, வீட்டில் மேபி அது அவங்களோட அணுகுமுறையாக இருக்கலாம், அதே நேரத்தில் அவங்களுடைய செயல்பாடுகளாக இருக்கலாம். அதனால தான் இந்த கும்பத்தில் ராகுல வரும்போது நியூ டெக்னாலஜி, நியூ இன்வென்ஷன், அந்த இடத்துல க்ரியேட்டிவிட்டியாக இருக்கட்டும், படைப்பு திறன் எல்லாமே நியூ டெக்னாலஜி இருக்கும், நியூ இன்வென்ஷன் இருக்கும், அந்த க்ரியேட்டிவிட்டியும் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது. இதே நேரத்தில் நம்ம இன்னொரு பக்கம் கவனிக்கணும் அப்படின்னா நம்ம நம்மளோட லாபம், ஏன்னா காலபுருஷனோட பதினொன்றாம் பாவம் விருப்பங்கள் இல்லை நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்டு, மேபி பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், உயிராக இருக்கலாம். நம்ம சாதிக்கணும், அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இடத்துல அநீதிகள் நடக்கும் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல குரு சம்பந்தப்பட்டவங்களும் பாதிக்கப்படும், குருவும் தவறு இழக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ குரு ஸ்தானத்தில் யாரெல்லாம், குருங்கிறது குழந்தைகள், குருங்கிறது உங்களோட வாத்தியார், டீச்சர், குருமார்கள். அப்போது குருமார்கள் அவங்களும் இந்த இடத்துல விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். தவறுகள் நிகழக்கூடிய காலகட்டங்கள் தூண்டும். ராகு என்றைக்குமே ஆசையை காட்டி மோசம் பண்ணும் அப்படிங்கிறதுனால தான். யாருக்கெல்லாம் குரு தசை இருக்கோ அந்த இடத்துலையும் ஆசையை காட்டி மோசம் பண்ணும் அப்படிங்கிறது தான். அப்போ இதெல்லாம் நம்ம கவனிக்கணும் குருவோட விஷயங்கள். இப்போ நம்ம ஏதாச்சும் பண விஷயத்தில் யார்ட்டாச்சும் டீல் பண்ணும்போது பண விஷயத்தில் ஏமாற்றம், பிஸ்னஸுக்காக டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம போகும், அது இன்வெஸ்ட்மெண்ட் வேறு. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் பண்ணும்போது ஒரு ப்ராப்பர் சேனலாக நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த ராகுவெல்லாம் வரும்போது ராகு என்றைக்குமே ஷார்ட்கட்டு மெத்தடையும் பார்க்கும். அப்போது அண்டர் கிரவுண்டு இல்லை பில் இல்லாமல், அதாவது வித்தவுட் அக்கௌண்ட்ஸு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் அந்த ப்ராப்பர் லீகலாக டாக்குமெண்டேஷனோட பண்ணுறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடத்துல மறைமுகமாக நீங்கள் கவனிக்கும்போது இந்த பூரட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது மிதுனம் ஒன்று இயங்கும், அடுத்து ரிஷபம் இயங்கும், மேஷம் இயங்கும். அப்போ மிதுனத்தில் இருக்கும்போது அது நவாம்ச ரீதியாக நம்ம பேசுகிறோம். அப்போ நம்ம அதையும் கவனிக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ புதுமையான விஷயங்கள் ட்ரெண்டிங் எல்லாமே வரும் அப்படிங்கிறதா. அதுக்கடுத்து குடும்ப விஷயங்களில் இது கொஞ்சம் இன்வால்வ் ஆகும். ஏன்னா ரிஷபத்தில் வர்றதுனால நவாம்ச ரீதியாக. அப்போ மேபி ஃபினான்ஷியலான விஷயங்கள் குடும்பத்தில் எஸ்கலேட் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் மேஷத்தில் வரும்போது தான் போரோட யுக்தி, சண்டை, பிரச்சனைகள், விபத்துகளையும் உருவாக்கும் அப்படிங்கிறது நவாம்ச ரீதியாகவும் நீங்கள் பார்க்கலாம். இது மேக்சிமம் இந்த கும்பத்தில் ஒரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கும்ப கும்ப லக்னம் கும்ப ராசியில் இருக்கவங்களும் ப்ராப்ளம் கொடுக்கும். கடக லக்னம் கடக ராசியில் ஏதாச்சும் ஒரு திசையோ நடத்தினாலும் இது தொடர்பு வரும் அப்படிங்கிறத. அடுத்தது சிம்மம், இவங்களுக்கு எல்லாமே ஏன்னா இதுக்கு ஏழாம் பாவம் எட்டாம் பாவமாக வரும்போது தான் அந்த லீகல் இஷ்யூஸு, ஃபேமிலி டிஸ்பியூட்ஸ் எல்லாமே அதிகமாக உருவாகும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இது நம்ம எப்படி கன்க்ளூஷனாக எடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, ராகு புதுமையான விஷயங்களுக்கு தான் வழிவகுக்கும். ட்ரெடிஷ்னல் நம்மளுடைய பாரம்பரியத்திலிருந்து அதிலிருந்து விதி விலக்கி புதுமையான விஷயங்களுக்கு உருவாக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு புரட்சியாளர்கள் சப்போஸ் வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுறாங்க, அந்த தொழில் ரீதியாக அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணலாம். அதே நேரத்தில் ஒரு படைப்பு தொழிலும் இந்த இடத்துல உருவாக்கும். படைப்பு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு ஏதாச்சும் ஒரு அணுகுமுறை, எத்திக்ஸு, இல்லை மேபி உங்களுடைய தொழில் ரீதியான புதுசு புதுமையான டெக்னாலஜி, இதெல்லாமே ஒரு இன்வென்ஷன், புதுமை லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொண்டு வர்றதுமே இதே ராகு தான் பண்ணும். அதே நேரத்தில் புதுமையாக ஒன்று வரும்போது பழசை அழிச்சிட்டு தான் வரும். அப்போ ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணுமா? வாய்ப்பில்லை. அப்போது இதே இடத்துல ஒரு சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறதும் இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.